ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போதே நம்ம விஜய் ரொம்பவே ஃபயராக ஆரம்பித்தார். ஸ்டாஃபோட ஒரு மீட்டிங் போகுது. எவ்வளோ நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, சொன்ன டைமுக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு விஜய். அதை வந்து ஸ்டாஃப் கிட்ட கன்வே பண்ணி ஸ்டாஃப்லாம் ஹையர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயப்பன் வந்து தடுக்கிறாரு. இது வந்து சரியாக வராதே சார், நம்மளுக்கு நஷ்டமாகும் அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, சொன்ன டேட்டுக்கு கொடுக்கல அப்படின்னா நம்மளோட ரெப்புடேஷன் போயிடும், பேர் போயிடும், அது வந்து நல்லது கிடையாது கம்பெனிக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் எப்படினாலும் நான் சொன்ன முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹை பிச்சில் வந்து கத்திட்டு இருக்காரு. அதை பார்த்து காவேரி வந்து ஒரு பக்கம் ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னொரு சைடு அவங்க எல்லாம் நான் சொன்ன மாதிரி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஹையர் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க அந்த பக்கம் போன உடனே, பா என்னம்மா பேசுகிறீங்க அப்படின்னு காவேரி பாராட்டுறாங்க. அப்போ நீ என்னை சைட் அடிச்சிட்டு இருந்தல்ல அப்படின்ட்டு. இல்லைங்க, எவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணுறீங்க விஷயத்த அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் விஜய் சொன்னதை எதையும் கேட்காத அப்படின்னு சொல்லி சித்தப்பா வந்து ஐயப்பனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. காவேரி எல்லாத்தையும் கேட்குறாங்க. அவன் முட்டாள், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, நஷ்டம் ஆயிடும்னு தெரியாமல் கூட இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி விஜயை வந்து குறை சொல்கிற மாதிரி ஸ்டாஃப் கிட்டேயே வந்து பேசிகிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் காவேரி கேட்டுட்டு வந்துட்டு, ஐயப்பன் ஸ்டாஃப் விஜய் சொன்னதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும், இங்கே நானும் அவரோ இதுவும் கிடையாது, விஜய் மட்டும்தான் எடுக்கிற முடிவு தான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே காவேரியை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாரு சித்தப்பா. உன் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண போக தான் இவ்வளவும் நடந்துச்சு அப்படின்ட்டு. காவேரியோட லுக்கை பார்க்கும்போது ஐயப்பனை அனுப்பிட்டு ஏதோ செம்மையாக வாங்க போகிறாங்கன்னு அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா எதுவுமே பேசாமல் சைலண்ட் ஆகிட்டாங்க அந்த இடத்துல. அது ஏதாவது சொல்லியிருக்கலாம், என் ஃபேமிலியை பற்றி இனிமேல் எதுவும் நீங்கள் பேசக்கூடாது, உங்களுக்கு அந்த ரைட்ஸு கிடையாது அப்படின்ட்டு. ஐயப்பன் இந்த பக்கம் போனதுக்கப்புறமா சித்தப்பா கிட்டேயும் விஜய் எடுக்கிற முடிவு தான் ஃபைனல்னு சொல்லி அனுப்பி வச்ச மாதிரி தான் இருந்தது. அடுத்தது கட் பண்ணிட்டு பார்த்தா இந்த பக்கம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. என்னடா ஒரு கண்டினியூட்டி வேணா வாடா அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நானே சொல்கிறேன் அப்படின்னு விஜய் கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காவேரி தான் ஃபஸ்ட் டைம் அவங்க வீட்டு ஆளுங்களை பற்றி உண்மையை வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் வந்து மறைச்சிருவாங்க மோஸ்ட்டாக. நீ என்னம்மா சின்ன பிள்ளைய கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிருக்க, விஜய் அப்படிலாம் என்னை பற்றி பேச மாட்டான், எதுவும் கோவப்பட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருந்தார். சித்தப்பா நான் எடுக்கிற முடிவில் தான் ஃபைனல், இவ்வளவும் பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணம்னு எனக்கு தெரியும், தெரியாமல் இல்லை, ஆனாலும் நான் உங்களை எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு தான் சைலண்ட்டாக இருக்கேன். எனக்கும் ரெண்டு நாள் முன்னாடி தான் தெரியும், தெரியுமே என்கிட்ட சொன்னீங்களா அப்படி. விஜயோட கோவம் ஒரு பக்கம், நீங்கள் போங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதில் நீங்கள் சும்மா மேற்பார்வை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் காவேரி உருன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. கோவப்படும்போது கூட என் பொண்டாட்டி எவ்வளோ அழகாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அந்த ஹக் தேவைப்படல, காவேரிக்கு தான் அந்த ஹக் வந்து தேவைப்பட்டுச்சு. காவேரி ஒரு ஹக் வேணும் அப்படின்னு உடனே சுற்றி முற்றியும் பார்த்துட்டு அந்த ஹக் கொடுத்துட்டு கிஸ் பண்ணிட்டு, நான் கிஸ் கேட்கலையே அப்படின்ட்டு திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு கிஸ்ஸை மறுபடியும் கொடுத்துட்டாருங்க. மறுபடியும் கிஸ் கொடுக்க வந்த உடனே இது ஆஃபீஸுங்க, ஒழுங்காக ஒர்க்கை பாருங்க அப்படின்ற மாதிரி காவேரி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இன்றைக்கி அவங்களோட எபிசோட் பார்க்கறதுக்கே. உங்களோட கருத்துக்கள்.